குறைபாடு இல்லாது இருக்கும்படியான உம்மை போன்ற அக்கிரமத்தை செய்து கொண்டிருந்தான் ஒருவன் சோமுகாசுரன்.
அதாவது ஆ யாரு? ஆஹா.
நேராக சத்திய உலகம் எடுப்பது, பிரம்மதேவனை அடிப்பது, நான்கு வேதங்களை கைப்பற்றி வருவது ஏன் இப்படி செய்தான்?
அடுப்பது அடுப்பது ஆ ஆஹா.
தேவர்களை ஒரு மாதிரியாக படைக்கின்றான், அசுரர்களை ஒரு மாதிரியாக படைக்கின்றான், பாமர மக்களை ஒரு மாதிரியாக படைக்கின்றான்.
ஆ படுக்கிறான் படுக்கிறான்.
அப்படி என்று இப்படியெல்லாம் செய்தான்.
ஆ
செய்த உடனேயே நான் பார்த்தேன், இவனை எப்படியாவது கொண்டு குவிக்க வேண்டும், வேதத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படி என்று பார்த்தேன்.
ஆ ஆ ஆஹா. ஆ
அவன் பார்த்தான், இருக்கும்படியான கரும்பூனை அவதாரம் கொண்டு கடலுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான்.
ஆ ஆ ஒளிந்து கொண்டான் சோமகாசுரன்.
ஆமா, இவனை எப்படியாவது கொண்டு குவிக்க வேண்டுமே அப்படி என்று எல்லாம் அல்ல எம்பெருமானாருக்கும்படியான நாராயணன் பத்தவதாரம் ஊட்டி தசாவதாரம்.
ஆ கொண்டு கொடுக்க வேண்டுமே. ஆ ஆ ஆமாம். ஆ பத்து.
தசம் என்றால் பத்து.
ஆ குடும்பம், வராகம், நரசிம்மம், பாமணன், பலராமர், பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், கல்கி ஆ ஆஹா.
மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன், பலராமர், பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், கல்கி என்று சொல்லும்படியான பத்தவதார மூர்த்தியாக இருந்து குறைபாடு இல்லாது முதலவதாரம் இருக்கும்படியான மற்றவதாரம் எடுத்து மற்றவதாரம் எடுத்து ஆமா, மச்சம் என்றால் மீனவதாரம் எடுத்து நேரா கடலுக்குள்ளே புகுந்து சோமுகாசுரனை கொண்டு குவித்து அவனிடமிருந்து வேதங்களை கைப்பற்றி வந்து
ம் ஆ எடுத்தாய். மீன். ஆ மீன் எடுத்து ஆஹா. கொண்டு விட்டாய். ஆ குமார் ஆ
யாரு?
வீடு பேசினா போய் விடுவான். நாங்க நாங்கள் காசு நம்ம காசு வாங்கி பேசுகிறோம், அவங்க காசு கொடுத்து பேசுகிறாங்க.
ஏய் வாடா, அப்படி காசு குத்துட்டு எதுக்குடா பேசுறாங்க?
பேசுவோம், பேச போகிறாங்க, விடுங்க.
வாடா,
பேசுங்க பேசுங்கம்மா. அவங்க
உன்னை போல கிண்டு ஒணி கம்யூனிட்டி ஊருக்கு பத்து பேர் கிடக்குறான்டா. ஏய், கிண்டு ஒணி வந்த மாதிரி ஊருக்கு பத்து பேர் கிடக்குறான். கொடுக்க போற பொண்ணை கருத்துருவான், நடக்க போற திருநாவை கருத்துருவான்.
ஆ ஆ
அது மாதிரி கம்யூனிட்டி ஊருக்கு பத்து பேர் இருக்கா. ஒன்னு பொண்ணு மாதிரி மனக்கொல்ல நீ இருக்கியா? அப்படியே சீண்டு உக்காந்த இடத்துல இருந்து பத்து விட்டு தானே பதமா இருப்ப. அதான்டா கடவுள் உன்னை இப்படி படிக்க வச்சிருக்கான் கம்யூனிட்டி.
விடுங்க.
குறைபாடு இல்லாது,
கம்யூனிட்டி எனக்கு பொம்னாட்டி ரெண்டு பொம்னாட்டி இருக்கு.
அப்படி குறைபாடு இல்லாது கம்யூனிட்டினா பொம்பளைக்கு தாண்டா, ஆம்பளைக்கு பேர் கம்யூனிட்டி இல்லை.
கம்யூனிட்டினா நீ தான் கம்யூனிட்டி. ஆ எனக்கு ரெண்டு பொண்டாட்டிங்க, என்னையா கம்யூனிட்டி?
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. யாய் பொண்டாட்டி ஐம்பது பொண்டாட்டி கட்டுறா, அதெல்லாம் அவன் அவன் திறமை.
ஆ ஆ
ஐம்பது பொண்டாட்டி இருக்கான், பொண்டாட்டி இல்லாமையே இருக்கான்.
போற கேள்வி எல்லாம் பொண்டாட்டி தான்.
உனக்கு பொண்டாட்டி தான்.
இல்லை, இவருக்கு ஒரு பொண்டாட்டி, ஊருக்கு ஒரு பொண்டாட்டி. சரி விடு.
அப்படி குறைபாடு இல்லாது இருக்கும்படியான எம்பெருமான் நாராயண அப்பன் என்று அறிந்தாலும் இருக்கக்கூடிய நான் யுகங்களை ஆக்கி திரையா திரையா தோவர களி என்று சொல்ல முடியாத நான் யுகத்திலேயே முதலகத்திலே யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன்?
சொல்லு. ஆமாம். ஆ ஆ ஆக்கி. ஆமாம். ஆ என்ன?
அந்த யமதக்கினி முனிவருக்கு நானே.
இந்த தாயாசிரம் அளித்த நானே ஜமதக்னி முனிவருக்கு நானே இந்த தாயாசிரம் அளித்த நானே தாயாசிரம் அளித்த நானே முதலகமாருக்கும்படியான திரேதாயுகத்திலேயே ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா அம்மையாருக்கும் விசு விசுவாசன் ரூபணன் பரசேமன் ஐந்தாவது பிள்ளை பரசுராமனாக பிறந்தேன்.
இருக்கக்கூடிய ஆமாம். ஆ அமெரிக்கம் விஸ்வாசர் ருபன் பரசன் பரசுராமர். ஆ ஆ ஆமாம்.
பரசுராமனாக பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, தாயில் சிறந்த ஒரு கோவிலுமில்லை அப்படி என்று எண்ணத்திற்கு பான்மையாக இருந்து தந்தை வாக்கியத்தை கேட்டு என் தாயாருக்கும்படியான அம்பாள் ரேணுகையை கொண்டு வந்து என் கையிலே உள்ள ஆயுதம் என்ன?
கோவிலும் இல்லை. ஆ கட்டி ஆ கொண்டு வந்து ஆ கொண்டு கோடாளி
கொண்ட கோடாரி. இந்த அண்டத்தையே பிளக்குமாம் கொண்ட கோடாரி.
கொண்ட கோடாளி.
அந்த கோடாரியாலே என் தாயோட சிரத்தை அறுத்து
ஆ பாருங்க, அண்டத்தே கொண்டு கூட ஒம்மா போடமா.
கொண்ட கோடாரியால் சிரத்தை அறுத்து என் தாயாருக்கு முடியாத ரேணுகா அம்பாளுக்கு உடல் மாறி என்று பேநாமத்தை வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆமாம்.
அப்படி எல்லாம் முதல்ல முடிந்து விட்டது.
ஆ
இரண்டாவது யுகத்திலேயே நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன்?
யாருக்கு?
அந்த தசரத புதல்வனாகி தானங்கள் சம்மானம் செய்தேன். அந்த தசரத புதல்வனாகி தானங்கள் சம்மானம் செய்தேன். தானங்கள் சம்மானம் செய்தேன். இரண்டாவது யுகத்திலேயே தசரத சக்கரவர்த்திக்கு குறைபாடு இல்லாது ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியாக பிறந்து ஸ்ரீராமனாக பிறந்து இருக்கும்படியான இந்திரை அடுத்து ஜனகனை வெள்ளை ஒடித்து ஜானகி என்று சொல்லும்படியான சீதாதேவியை திருமணம் செய்து சீதாதேவியை திருமணம் செய்து வந்திருக்க சில காலத்திலேயே தென்னிலங்கை ஆளும்படியான ராவணேஸ்வரன் ஓடி வந்தான்.
ஆ ஆமான். அல்லது ஆஹா பிறந்து ஆ ஆ ஒருத்தி ஆஹா சரி. ஆ ஆ ஆமா
எந்த மனைவியாருக்கும்படியான சீதாதேவியை களவாடி சென்று விட்டார்.
சென்று விட்டான்.
என்னடா செய்வது அப்படி என்று கேட்டுக் கொண்டிருக்கும் தருவாய் மாணவர் கூட்டத்துக்கு அதிபதியாக இருக்கும்படியான மாலி சுக்கிரீவன்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
யாரு?
பாலி சுக்கிரன்.
மாலி சுக்கிரீவன் இருவர்கள் இருந்தார்.
ஆய் ஆய் ஆமாம்.
அதிலே வாலியாகப்பட்டவன் அசுர வேலைகளை பிறந்தவன், அசுர குணத்தை வாழ்ந்தவன், அக்கிரமத்தை செய்து வந்தான்.
ஆய் சரி வந்தான்.
சுக்கிரீவன் ஓடி வந்தான்.
ஆய்
ஐயா கோவிந்தா நாராயணா ராமா என்னையா இருக்கிறீர்கள் கேட்டான்.
கோவிந்தா ஆஹா ஆய் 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 ஆஹா ஆய் சொன்ன உடனே பார்த்தான்.
இதுவாக என் மனைவியா இருக்கும்படியான சீதாதேவியை ராவணன் தூக்கி சென்று விட்டான். என் மனைவியை கண்டுபிடிக்க வேண்டும், என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்படி என்று சொன்ன உடனேயே சுக்கிரீவன் பார்த்தான். ஐயா, என் மனைவி தாராதேவியை என் அண்ணனா இருக்கும்படியான வாலி களவாடி விட்டான்.
வாலி வாலி களவாடி சென்று விட்டான்.
அதனாலே என் மனைவியை நீங்கள் மீட்டு தாருங்கள், உங்கள் மனைவி சீதாதேவியை நாங்கள் மீட்டு தருகிறோம்.
ஆய் நான் வீட்டு தரேன். ஆஹா ஆய் கேட்டு
அப்படி என்று அவர் வாக்கியத்தின் பிரகாரம் அவன் வார்த்தையை கேட்டு அந்த வாலியை வதத்தேன். அந்த வாலியை வதத்தேன்.
சுக்கிரவன் வார்த்தை கேட்டு வாலியை மராமரு மேடையில நின்று பணமரண்டா
கேட்டு மரம் மரம்னா பனை மரமா?
அது மறைவாக நின்று வாலியை வந்து கொண்டு குவித்த.
பனை மரம் எப்படி இருந்தது?
ஏன் வாலியை மறைஞ்சு நின்று கொண்டு குவித்தேன் தெரியுமா?
எதுக்கு எதுக்கு சாமி?
வாலி வாங்கிய வரம் அது மாதிரி.
ஆ
எப்பேற்பட்ட பராக்கிரமத்திலே சிறந்தவனாக இருந்தாலும் வாலியை எவன் எதிர்க்கிறானோ அவன் பலம் தன்னை சார்ந்து விடும்.
ஆ எவன் கொள்றானோ
அவன் முன்னாடி எவனுக்கு நின்றாலும் அவனுடைய பலம் தன்னை சார்ந்து விடுமா.
ஆ ஆஹா ஆ சாத்தி விடும்.
அதனால எதிரே நின்று கொண்டால் என்னுடைய பலம் வாலியை சார்ந்து விடும். அப்படி என்று மறைந்து நின்று ஒரே பாலத்திலே அவளை கொண்டு குவித்து அப்படி கொண்டு குவித்து குறைபாடு இல்லாது கிரைதா போச்சு சிறைதா போச்சு.
ஆ வாரியா. ஆ அல்லாது ஆ ஆ துபாவரி.
நடப்பது என்ன யுகம்? இந்த துவாபரயுகத்திலே நான் யாருக்கு பிள்ளையாக ஜனித்தேன்?
ஆ யாருக்கு?
அந்த வசுதேவ தேவகிக்கு நானே ஆயர் குலத்தவன் ஆயர் குலத்தவன் வளர்த்தேன் ஐயர் மாதிரி இல்லாது. வசுதேவ தேவகிக்கு நானே ஆயர் குலத்தவன் வளர்த்தேன் ஐயர் மாதிரி இல்லாது. அப்படி குறைபாடு இல்லாது துவாபர யுகத்திலே வசுதேவ படையாச்சிக்கும் தேவகி அம்மையாருக்கும் எட்டாவது சுதனாக பிறந்தேன்.
அல்லாது ஆ பலாச்சிக்கும் அம்மையருக்கும். பரவாயில்ல சாமி.
எட்டாம் போடுறா நானு.
உன் எழுத்துட்டுக்காரன் எட்டு மாடி கட்டி வாழ்வான்.
ஏய், எட்டாம் போரு
ஓ எழுத்து எழுத்துட்டுக்காரன் ஆ எட்டு மாடி கட்டி வாழ்வான்.
குட்டி சேரா போட்டான்.
தாய் ஆவணி மாசம் ரோகிணி நட்சத்திரம் அமரபட்சம் திங்கட்கிழமை குறைபாடு இல்லாது சந்திர உதயாதி காலத்திலே எந்தெந்த கிரகம் அம்மானுக்கு ஆகாதோ, அம்மாவாசைக்கு இல்லடா அம்மானுக்கு, தாய் மாமன் தாய் மாமன் தாய் மாமனுக்கு எந்தெந்த கிரகம்லாம் ஆகாதோ அந்தந்த கிரகத்தெல்லாம் பார்த்து வகுத்து பிறந்தான்.
ஆ ஆ ஆ கிழமை அல்லாது ஆ அமாவாசை அம்மானுக்கு ஆ ஆகாதோ வாரியா. ஆ ஆ ஆஹா என்று ஆ
என் தாய்மாமனா இருக்க முடியாத கம்சனை கொண்டு குவிக்க வேண்டும் அப்படி என்று என்னை கொல்ல வந்ததற்காக எத்தனையோ பேர்களை எல்லாம் அனுப்பினான்.
யார் சார் கம்சனா?
பூதகை அனுப்பினான்.
ஆ
நான் பார்த்தேன் வந்திருப்பது பூதகை என்று தெரிந்து என் தாய் போல ஓடி வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ புதகி.
கண்ணா கோவிந்தா வாடா பாலெடுத்து வாடா அப்படி என்று சொன்னால் நான் ஆழத்தினால் பார்த்தேன் வந்திருப்பது நம் தாய் அல்ல, அரைக்கு பூதகை வந்திருக்கிறாள்.
ஆ
அப்படி என்று இவளை கொன்று குவிக்க வேண்டுமே.
ஆ ஆ வாய வச்சு பாத்தியா?
சிசுவாக இருந்து அவர் மார்பிலே வாய வைத்து பாலை அருந்தும் பாவனையாக உதிரம் முழுவதும் உறிஞ்ச இழுத்து கொண்டான்.
ஏய் சாமி சப்பிட்டார் அப்படியே.
ஓ எப்பா, ஏய், ஆமா பூதகி.
பூதைக்கிட்ட பூதைக்கிட்ட பூதைக்குதான் அப்படின்னு அப்படியே வாயால வச்சு சப்பிட்டாரு.
ஆய், பால் சாப்பிட்டார், பால் சாப்பிட்டார், பால் சாப்பிட்டார்.
அதான் என்ன பண்ணுதான்?
சரிங்க, சாப்பிட்டு சாப்பிடணும்.
பாலை சப்பி தாண்டா கொடுப்பான் எவனும். இவன் இவங்க அம்மா கிட்ட கடிச்சு கடிச்சு கொடுத்தான் போ.
ஓ
பூதகி எனக்கு கொடுத்தது விஷப்பால்.
சரி, எதுவும் சொல்லிட்டு போ சாமி.
குழந்தையாக இருந்து அவளை எப்படி கொண்டு குவிக்க வேண்டும் என்று என் வாயை வைத்து அவன் மார்பிலே இருந்து உதிரத்தோடு சேர்த்து இழுத்து அவளை உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இல்லாத கொண்டுட்டான்.
சரி பாலை அவன் எப்படி தான் எப்படி தான் இழுத்தான்?
பாலை சப்பி தாண்டா குடிப்பான் எவனா இருந்தாலும்.
அதான் அதான் சாப்பிட்டாருன்னா.
என்ன தாயே, ஓ பகவான சப்புறங்கிறவன் அடுத்த பிரிவுல சப்பியாதான் பிறப்பான்.
ஏதோ ஒண்ணு. ரெண்டு பேர் என்ன சொன்னாலும் நாம எதை சொன்னாலும் நோண்டி சொல்றதுதான்.
சரி விடு, ஏதோ பண்ண
அப்படி குறைபாடு இல்லாது அவனை கொண்டு குவித்து என் தாய் மாமனார் தாய் கம்யூனிட்டி அதே புராணத்தான் பேசுவேன்.
சாமி சாப்பிடாரு கும்பிடாரு நாங்கள் பார்த்தோம்.
இவன் ரெண்டாவது கன்னியப்பன் போல, கன்னியப்பனே பரவாயில்ல ஓரளவு.
அவன் அண்ணன், அவன் தம்பி அண்ணன்.
அப்படி குறைபாடு இல்லாது எட்டு வயதுல எட்டு பேரை புட்டை எறிஞ்சேன்.
அதாவது ஆஹா புடி அடிச்சிங்க.
எட்டு பேரை புட்டை எறிஞ்சா புட்டெறிந்து விட்டு என் தாய் மாமனாருக்கு படியான கம்சனை கொண்டு குவித்தேன்.
ஆ ஆ கொடி கொடுத்தாய்.
கொண்டு குவித்து குறைபாடு இல்லாது இருந்திருக்கும் தருவாயிலே நான் பார்த்தேன்.
ஆ அதாவது ஆ ஆ
அப்பா ஊர் உலகத்துல பேசுகிறாங்க, என்னன்னு பேசுகிறாங்க?
ஆமாம். என்னன்னு?
கோபால கண்ணன் எம்பெருமான் நாராயணன் பிறந்தது படையாச்சி குலம்.
ஆ நாராயணன். ஆமாம்.
ஊர்ல எல்லாம் பேசிக்கிறாங்க.
வசுதேவருக்கு.
பகவான் பிறந்தது யாதவன் எடைய கோணா அப்படின்னு என்ன பேசுறாங்களேப்பா, இது என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ போனா. ஆ உங்கள் அப்பா கிட்ட.
எங்க அப்பா பார்த்தாரு.
ஆ ஆ பாரிசை.
கண்ணா கோவிந்தா சூரசேன மகாராஜனுக்கும் மாரிசை அம்மையாருக்கும் பத்து ஆணு அஞ்சு பொண்ணு, மொத்தம் பதினைந்து பேரும் நாங்க பிறந்தோம்.
ஆ எட்டு. ஆஹா ஆ ஆ
பதினைந்து பேருல மூத்த பிள்ளை நான் தான் வசுதேவ படையாச்சி அப்படின்னாரு எங்க அப்பா.
ஆ உங்கள் அப்பா.
ஐந்து பொண்ணுல மூத்த பெண்ணு பிறதை என்று சொல்லும்படியான குந்திமாதேவி எங்க இருக்காங்க?
ஆ ஆஹா ஆ
குந்தி டெல்லி அத்திமநகரத்தை ஆளும்படியான பாண்டு மகாராஜனுக்கு கொடுத்து அதுல இவர் ராஜாக்கள் இருக்கிறார்களா கண்ணா
அறக்கூடிய கொடுத்து ஆறு அஞ்சு புள்ள பிறந்திருக்கிறான். ஆறு அஞ்சு புள்ள பிறந்திருக்கு.
அப்படி என்று சொன்னான்.
ஆ ஆ
சொல்லிக் கொண்டே இருக்கிறான். டெல்லி அத்திமநகரத்தை வந்து ஓலை வருதுடா.
பாருங்க, போல வருது கருமதி போல.
என்ன ஓலை? கருமாதி ஓலை.
ஆ ஆ
வாசித்து பார்த்தேன். என் மாமனாருக்கு படியான பாண்டு மகாராஜன் இறந்து போய்விட்டான்.
ஆ ஆ ஆ
துரோத பிரகாரம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னார். நேராக சென்று குறைபாடு இல்லாது என் அத்த மக்கள் ஐவரை எடுத்தேன்.
நீங்க
எடுத்தேன். அந்த சப்தாதி சூரிய மகளை எடுத்தேன். அந்த சப்தாதி சூரிய மகளை எடுத்தேன். குறைபாடு இல்லாது ஆமாண்டா.
கருமதி போறீங்க நீங்க. சோமாசு முறுக்கு.
பலகார பட்சணங்கள் பொதுவா சொல்லித்தான் பலகார பட்சணம்.
ஆ கருமதிக்கு என்ன செஞ்சுட்டு போவாங்க?
அதான்டா பலகார பட்சணம். பலகாரம், ஸ்வீட்டு, சோமாசு, முறுக்கு, அதிரசம், ஜிலேபி, சாங்கிரி, முறுக்கு, இட்லி, தோசை, வடை, எது வேணாலும் செஞ்சுட்டு போகலாம்.
சோமாசு. ஆ அப்போ நான் மட்டும்
பேண்ட் சட்டை புடவை, மோதிரம், செயின், காப்பு, குருமாத்து எல்லா கருமாந்திரமும் எடுத்துட்டு போகலாம்.
அப்போ நான் மட்டும் என்ன சொன்னேன் இப்போ?
நான் பொதுவாக சொன்னேன் பலகார பட்சணம். ம் எல்லாம் அதில் அடங்கி போச்சு.
ஆ சரி சரி விடு, நான் நான் ஊனு மட்டும் கேட்குறேங்க.
குறைபாடு இல்லாது நேராக சென்று எங்க அத்தை குஞ்சி குஞ்சிமாதேவி பார்த்தது.
ஆ சரி பார்த்தாங்க.
அண்ண மகனே கண்ணா, கோபால கண்ணா, யாதவா, மாதவா, கோவிந்தா, முரஹரி, ஹரிஹரி, அச்சுதா, நந்தா, முகுந்தா, பஞ்சாயுதா, பாண்டவதூதா, பீதாம்பரவாயா, புண்டரிகவரதா, ஜனார்த்தனா, பக்தவத்தலா, பாண்டு ரங்கா பகவக்கண்ணையா குறைபாடு இல்லாது சீதாபதி வெங்கடாஜலபதி அப்படி என்று என்னை மார்போடு தழுவி கன்னத்தில முத்தமிட்டு இத்தனை ஆண்டு காலம் தெரியாத இந்நாள் தான் வந்தாயோ அப்படி என்று குறைபாடு இல்லாது ஐவர் ராஜாக்களும் நான் கண்டெடுத்த பஞ்ச பூதங்கள், ஐவர் ராஜாக்களும் நான் கண்டெடுத்த இந்த முத்து, இந்த ஐவர் ராஜாக்களும் தந்தையற்ற பிள்ளை இந்நாளிலே இருந்து இந்த ஐவர் ராஜாக்களுக்கும் தந்தையும் நீயே, தாயும் நீயே, உற்றாரும் நீயே, உறவினரும் நீயே, தாயும் நீயே, தந்தையும் நீயே, தெய்வமும் நீயே, காத்தாலும் நீயே, கரை சேர்த்தாலும் நீயே அப்படி என்று அஞ்சையும் முடிச்சு என் கையில கொடுத்தாங்க.
கண்ணா, கோவிந்தா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, முருகரி, ஹரிகரி, அச்சுதா, நந்தா, முகுந்தா, பஞ்சாயதா, பண்டவரா. ஆ ஆ பாரா புண்டரிக்க வாரா. ஆ தங்கா ஆ அல்லாது ஆ வெங்கடாசபதி ஆ அழைச்சி ஆ ஆ இப்போ வந்தானே கண்ணா ஆ ஆ பூதங்கள், முத்துக்கள், ஆ ஆ தாயற்ற பிள்ளை, ஆ நீயே, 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 ஆ ஏ நீயே, ஆஹா கரை நீயே, ஆ கையில் அடிச்ச சாமி
ஒன்னு இதை பிடித்தோடனே நேர்ந்து போச்சு, அவ்வளவு வயிறு ஒன்று.
ஐயா என்ன கேட்குறியா? நீ பிடிச்சி பார்க்கல என்ன? ஆ.